பாகிஸ்தானின் பயங்கரவாதத்திற்கு எதிராக கூட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கிடம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வலியுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்துள்ளார் Tamil Janam டிஜிட்டல் பிரிவின் செய்தி ஆசிரியர் அபினவ். அவருடன் தொடர்ந்து பேசுவதற்கு முன்பாக Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அபினவ் வணக்கம், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் சம்மிட்ல பிரதமர் மோடி மற்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் இடையே நடந்த இந்த உரையாடல் இது குறித்த அடுத்தடுத்த தகவல்கள் தற்போது வெளியாகிட்டே இருக்கு. அந்த வகையில பிரதமர் மோடி ஜி ஜின்பிங் கிட்ட பயங்கரவாதம் குறித்து பேசினதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதாவது இந்தியாவிற்கு மிகப்பெரிய தலைவலியா இருக்கக்கூடியது இந்த பாகிஸ்தான் ஏவி விடும் எல்லை தாண்டிய பயங்கரவாதம். இந்த எல்லை தாண்டிய பயங்கரவாதம் அப்படின்றது இந்தியாவுக்கு மட்டுமான பிரச்சனை கிடையாது, இது சர்வதேச பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இதை பத்தி ஜி ஜின்பிங் கிட்ட வலியுறுத்தி இருக்கார் பிரதமர் மோடி. தொடர்ந்து அவர் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, டெரரிசம்க்கு எதிரான ஒரு குளோபல் காம்பேட் அப்படின்றது உருவாகணும், அனைத்து நாடுகளும் இந்த பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கையில ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. தொடர்ந்து இந்தியா பயங்கரவாதத்திற்கு எதிரான ஜீரோ டாலரன்ஸ் பாலிசியை கடைபிடிக்குது. அதனால பயங்கரவாதத்திற்கு எதிரான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறதுக்கு இந்தியா எப்போதும் தயாரா இருக்கும் அப்படின்ற உத்தரவாதத்தையும் கொடுத்திருக்காரு. எல்லாவற்றிற்கும் மேலா இந்திய சீன எல்லையில அமைதி நிலவனம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த டெரரிசமோட அவர் வந்து இணைச்சிருக்கார். ஸோ பிரதமர் மோடி அவர்கள் இப்படி குறிப்பிட்டதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய உள்ளர்த்தம் என்ன, அதை வந்து கொஞ்சம் பார்ப்போம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நோ ரிலேஷன்ஷிப் வித் பாகிஸ்தான். அதாவது பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் இடையே அந்த நட்பு இருந்தது இல்லையா, அது வந்து டெட்டீரியரேட் ஆயிருக்கு இல்லையா, அது வந்து அப்படியே தொடரணும் அப்படின்ற ஒரு விஷயத்த மறைமுகமா சீன அதிபருக்கு இந்தியா வந்து வலியுறுத்தி இருக்கு. பாகிஸ்தான் ஒரு பயங்கரவாத நாடு அப்படின்றத சீனா ஏற்கணும் அப்படின்றதையும் வலியுறுத்தணும் அப்படின்றது தான் பிரதமர் மோடி அவர்களுடைய பேச்சின் சாராம்சமா இருக்கு. அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பஹல்காம்ல நடந்த பயங்கரவாத தாக்குதல்களுக்கு எதிராக தான் இந்தியா இந்த சிந்து நதி அப்படின்றத மொத்தமா நிறுத்தியிருக்காங்க. இப்படி நிறுத்தப்பட்டதற்கு பாகிஸ்தான் தொடர்ந்து எதிர்ப்பு குரலை வந்து வெளியிட்டுக்கிட்டே இருக்கு. இந்த பாகிஸ்தானுடைய இந்த எதிர்ப்புக்கு சீனா ஆதரவு அளிக்க கூடாது, சீனா இந்த விவகாரத்துல இந்தியாவுக்கு தான் ஆதரவு அளிக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் இதுல மறைமுகமா பிரதமர் மோடி அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்ததா என்ன விஷயம் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, பாகிஸ்தானோட இந்த பலூச்சிஸ்தான் பிராந்தியத்துல சீனா வந்து பல பில்லியன் டாலர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. அவர்கள் இன்வெஸ்ட் பண்ண நிலையில அவர்கள் மீதும் பயங்கரவாத தாக்குதல் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ இதையும் வந்து பிரதமர் மோடி எம்பசைஸ் பண்றாரு. அதாவது பாகிஸ்தானோட பயங்கரவாதத்தால இந்தியா மட்டும் பாதிக்கப்படல, சீனாவும் சேர்ந்து தான் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் முன் வச்சிருக்காரு. தொடர்ந்து இந்திய சீன எல்லையில அமைதி நிலவுச்சு அப்படின்னா எங்களுக்கு இந்த பாகிஸ்தானோட இந்த பயங்கரவாதத்தை காம்பேட் செய்வதில் எந்த சிக்கலும் இருக்காது, நாங்கள் எளிதில் பாகிஸ்தானை வந்து அடக்கிடுவோம் அப்படின்ற விஷயத்தை தான் இந்திய சீன எல்லையில அமைதி நிலவனம் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் சொல்றாரு. இந்த விவகாரத்தை ஷாங்காய் கார்ப்பரேஷன் சம்மிட்ல பிரதமர் மோடி அவர்கள் ரீஎம்பசைஸ் பண்ணதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ஷாங்காய் சம்மிட்டுக்கு பல நாடுகள் கலந்துக்கிறாங்க. அதுல முக்கியமா பெரும்பாலான நாடுகள் எல்லாமே மத்திய ஆசிய நாடுகள். மத்திய ஆசிய நாடுகள்ல பாப்புலேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மெஜாரிட்டி எல்லாமே இஸ்லாமிக் பாப்புலேஷனாக தான் இருக்கு. மத்திய ஆசியாவோட பாகிஸ்தானுக்கு இஸ்லாம் அப்படின்ற அடிப்படையில் ஒரு நல்ல உறவுகளும் இருந்துகிட்டு இருக்கு. இதை வந்து தடுக்கணும், மத்திய ஆசியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ள உறவையும் தடுக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட தான் பிரதமர் மோடி இந்த பயங்கரவாதம்ன்ற விஷயத்தை குறித்து இந்த ஷாங்காய் உச்சி மாநாட்டில் பேசியிருக்கிறதா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
தகவல்களுக்கு நன்றி அபினவ். அண்மை செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் Tamil Janam செய்திகளோடு.